முறியடிக்கும்போது இந்த யோசுவா 6ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் 22, 23 வாசிக்கும்போது, யோசுவா தேசத்தை வேவு பார்த்த இரண்டு புருஷரை நோக்கி, நீங்கள் அந்த வேசியின் வீட்டிலே போய் நீங்கள் அவளுக்கு ஆணையிட்டபடி அந்த ஸ்திரீயையும் அவளுக்கு உண்டான யாவையும் அங்கே இருந்து வெளியே கொண்டு வாருங்கள் என்றான். அப்பொழுது வேவுகாரரான அந்த வாலிபர் உள்ளே போய் ராகாபையும் அவள் தகப்பனையும் அவள் தாயையும் சகோதரர்களையும் அவளுக்குள்ள யாவையும் அவர்கள் குடும்பத்தார் அனைவரையும் வெளியே அழைத்து கொண்டு வந்து அவர்களை இஸ்ரவேல் பாளையத்திற்கு புறம்பே இருக்கும்படி பண்ணினார்கள். 25ஆம் வசனம் 24 பார்க்கும்போது, எல்லாவற்றையும் பட்டணத்தில் உள்ள எல்லாவற்றையும் அக்கினியினால் சுட்டெரிச்சிட்டு தங்கம், வெள்ளி, வெண்கலம், பொன்னு, இரும்பு இதால் செய்த பாத்திரங்களை மட்டும் கர்த்தருடைய ஆலயத்தின் பொக்கிஷங்களில் சேர்க்குறாங்க. 25ஆம் வசனம் பாருங்கள். எரிகோவை வேவு பார்க்க யோசுவா அனுப்பின ஆட்களை ராகாப் வேசி மறைத்து வைத்தபடியினால் அவளையும் அவள் தகப்பன் வீட்டாரையும் அவளுக்குள்ள யாவையும் யோசுவா உயிரோடே வைத்தான். அவள் இந்நாள் வரைக்கும் இஸ்ரவேலின் நடுவிலே குடியிருக்கிறாள். அக்காலத்தில் யோசுவா இந்த எரிகோ பட்டணத்தை கட்டும்படி எழும்பும் மனுஷன் கர்த்தருக்கு முன்பாக சபிக்கப்பட்டிருப்பான் என்று சொல்லி நம்ம நேரத்து காரியங்களை பார்க்குறோம். பாருங்கள், கர்த்தர் சொன்னதை நிறைவேற்றுகிற தேவன். இங்கே ராகாபை குறித்து நம்ம இப்போ ஓரளவுக்கு கற்றுக்கொண்டோம். ராகாப் எப்படிப்பட்டவள், ஏன் ராகாபை குறித்து இன்றைக்கு நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது என்று சொல்லி நம்ம பார்த்துட்டோம். அவள் ஒரு வேசி. ஆனால் இஸ்ரவேல் வேவுகாரர்களை அவர் காட்டி கொடுக்காமல் கர்த்தரே தேவன் என்று அவள் சொன்னாளாம். பாருங்க, ரொம்ப எனக்கு இந்த அதிகாரத்தில் ரொம்ப பிடிச்ச வசனம் அதுதான். யோசுவா 2ஆம் அதிகாரத்தில் 11வது வசனம் பாருங்கள், 10, 11. ராகாப் சொல்கிறா, நீங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட போது, 9ஆம் வசனத்திலேருந்தே பார்ப்போம். யோசுவா 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், கர்த்தர் உங்களுக்கு தேசத்தை ஒப்பு கொடுத்தார் என்றும் உங்களை பற்றி எங்களுக்கு திகில் பிடித்திருக்கிறது என்றும் உங்களை குறித்து தேசத்து குடிகள் எல்லாரும் சோர்ந்து போனார்கள் என்றும் அறிவேன். நீங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட போது கர்த்தர் உங்களுக்கு முன்பாக சிவந்த சமுத்திரத்தின் தண்ணீரை வற்றி போக பண்ணினதையும் நீங்கள் யோர்தானுக்கு அப்புறத்தில் சங்காரம் பண்ணின எமோரியரின் 2 ராஜாக்களாகிய சீகோனுக்கும் ஓகுக்கும் செய்ததையும் கேள்விப்பட்டோம். கேள்விப்பட்ட போது எங்கள் இருதயம் கரைந்து போயிற்று. உங்களாலே எல்லாருடைய தைரியமும் அற்று போயிற்று. உங்கள் தேவனாகிய கர்த்தரே வானத்திலும் உயர வானத்திலும் கீழே பூமியிலும் தேவனானவர். இது யார் சொல்கிறது? ஒரு வேசி, புறஜாதி பெண்ணாகிய ஒரு வேசி சொல்கிறா, உங்கள் தேவனாகிய கர்த்தரே உயர வானத்திலும் கீழே பூமியிலும் தேவனானவர் என்று சொல்லி. அதனால தான் இன்றைக்கு ராகாபின் மூலமாக ஒரு சிலுவையின் உபதேசத்தை கற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி ஆவியானவர் வெளிப்படுத்தினார். பாருங்க, ராகாப் என்ற சகோதரி இன்னும் நம்ம என்னன்னு தான் சொல்லணும், சகோதரின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவள் கர்த்தரை ஏற்றுக்கொண்டாள். வேசியாக இருந்து அந்த தொழிலை எல்லாம் விட்டு விட்டு கர்த்தரை ஏற்றுக்கொண்டு கர்த்தருடைய முன்னோர்களில் ஒருத்தியாக அவள் மாறினாள். ராகாப் என்ற சகோதரி கானானின் எரிகோ பட்டணத்தில் அசுத்தமான தொழில் மூலம் தன்னுடைய வாழ்க்கையை நடத்தினாள். அவளை குறித்து வேதம் சொல்லும்போது ராகாப் என்னும் பெயர் கொண்ட வேசி என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் மத்தேயு 1ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறுல ராகாப் தாவீதினுடைய எள்ளுப்பாட்டியாக இருக்கிறார். மத்தேயு 1ஆம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுவோம். மத்தேயு 1ஆம் அதிகாரம் வம்ச வரலாறு, அதாவது இயேசு கிறிஸ்துவினுடைய வம்ச வரலாறு பட்டியல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் முதலாவதாக பாருங்க, ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனான இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறு. ஆபிரகாம் ஈசாக்கை பெற்றான், ஈசாக்கு யாக்கோபை பெற்றான், யாக்கோபு யூதாவையும் அவன் சகோதரனையும் பெற்றான். இப்படியே சொல்லப்பட்டிருக்கிறது. சொல்லி 6ஆம் வசனத்தில் ஈசாய் தாவீது ராஜாவை பெற்றான். தாவீது ராஜா, மன்னிக்கவும், 5ஆம் வசனம், சல்மோன் போவாஸை ராகாபின் இடத்தில் பெற்றான் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அந்த ராகாப் யாரு? இப்பொழுது நம்ம வாசித்த இந்த ராகாப் தான். போவாஸ் யாரு? ரூத்து போவாஸு, ரூத்துடைய மனைவி போவாஸ். ரூத்தும் ஒரு புறஜாதி பெண்ணு தான், சரிங்களா? அந்த போவாஸு யாரை பெற்றாரு? ஓபேத்தை பெறாரு. ஓபேது ஈசாயை பெறாரு. ஈசாய் தான் தாவீதை பெறாரு. அப்போ தாவீதினுடைய பாட்டி ஒருத்தவங்க அம்மா இருக்கிறாங்க, தாவீதுடைய பாட்டி இருக்கிறாங்க. தாவீதுடைய கொள்ளுப்பாட்டி தான் ரூத்து. தாவீதுடைய எள்ளு பாட்டி யாரு? ராகாபு. சரிங்களா? சல்மோன், போவாசு, ஓபேத், ஈசாய், தாவீது. சல்மோன், போவாசு. சல்மோன் போவாசை யார் இடத்துல பெறாரு? ராகாபின் இடத்துல பெறாரு. போவாசு ரூத்தின் இடத்துல ஈசாயை பெறார், ஓபேதை பெறார். ஓபேது அப்புறம் ஈசாயை பெற்றெடுக்கிறாரு. ஈசாயை தாவீதை பெறார். அப்போ ஒரு வகையில் தாவீதுக்கு எள்ளு பாட்டியாக 5வது தலைமுறை, தாவீதுக்கு முன்னாடி 4 தலைமுறை, அந்த 4வது தலைமுறையில் இருந்தவள் தான் இந்த ராகாப். அந்த தாவீதின் வழியில தான் இயேசு கிறிஸ்து பிறக்கிறார். சரிங்களா? அப்போ சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய இந்த இரட்சிப்பின் திட்டத்தில் எப்படி இந்த வேசி பெண்ணுக்கு இடம் கிடைத்தது, என்ன நடந்தது, எப்படி இந்த மாற்றம் வந்தது? ஒரு வேசியினுடைய வம்சத்தில் இரட்சகராய் இயேசு கிறிஸ்து பிறக்க முடியுமா? ஏன் இந்த மாற்றம் வந்தது என்று சொல்லி தான் நாம் இன்றைக்கு ஒரு சில காரியங்களை டைம் இருக்கிற வரைக்கும் பார்ப்போம், டைம் இல்லைன்னா அடுத்து மீதியை நாளைக்கு நம்ம பார்ப்போம். ரெண்டு காரியங்கள் ராகாபினுடைய வாழ்க்கையில் இருந்தது. அந்த ரெண்டு காரியங்கள் தான் அவளுடைய அசுத்தமான வாழ்க்கையிலிருந்து கர்த்தரை ஆராதிக்கக்கூடிய, கர்த்தரை தேடக்கூடிய ஒரு இரட்சிப்பின் வாழ்க்கைக்குள்ளாக அவளை மாற்றினது, கொண்டு போனது. ரெண்டு நல்ல காரியங்கள். அசுத்தமான தொழில் செய்து கொண்டு வந்தவள் தான் இந்த ராகாப். ஆனால் அவளுடைய வாழ்க்கையிலிருந்த இரண்டு காரியங்கள் அவளை தேவனிடமாக திருப்பினது. இரட்சிப்பின் திட்டத்திற்கு முக்கியமான ஒரு நபராக இருந்த இயேசு கிறிஸ்துவினுடைய பாட்டியாக திகழ வைத்தது. இந்த ரெண்டு காரியத்தில் முதலாவதாக விசுவாசம். முதலாம் காரியம் நாம் பார்க்க போகிறது விசுவாசம். எபிரேயருக்கு எழுதின நிருபம் 11ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்தை வாசிப்போம். எபிரேயர் 11:31. விசுவாசத்தினாலே ராகாப் என்னும் வேசி வேவுகாரரை சமாதானத்தோடே ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படியாதவர்களோட கூட சேதமாகாதிருந்தாள். ராகாப் என்னும் வேசி, விசுவாசத்தினாலே ராகாப் என்னும் வேசி. ஒரு வேசிக்கு கூட கர்த்தர் மேலே விசுவாசம் வருமா என்று நாம் கேட்டோம் என்றால் இங்கே வந்திருக்கிறது. எபிரேயர் 11:31 நம்ம வாசிக்கிறோம். விசுவாசத்தினாலே ராகாப் என்னும் வேசி வேவுகாரரை சமாதானத்தோடே அவள் ஏற்றுக்கொண்டாள். ஒருவேளை அவள் நினைத்திருந்தால், நம்ம நல்லா தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நல்ல வருமானம் வந்துக்கிட்டு இருக்கு, கெட்ட தொழில் தான் அது நல்லபடியாக என்ன செஞ்சிட்டு இருக்கு, போய்கிட்டு இருக்கு. விபச்சார தொழில் நல்லபடியாக அவளுடைய வாழ்க்கையில் போய்கொண்டு இருக்கிறது, நல்ல வருமானம் வந்து கொண்டு இருக்கிறது. அவள் நினைத்திருந்தால் ஒருவேளை அந்த வேவுகாரர்களை காட்டி கொடுத்திருந்திருக்கலாம். வீட்டுக்குள்ளே ஒளிய வைக்கிற மாதிரி ஒளிய வச்சுருந்தா இங்கே தான் இருக்கிறாங்க, வந்து பிடிச்சிட்டு போங்கன்னு சொல்லியிருந்திருக்கலாம். ஆனால் அவளுக்குள்ளாக கர்த்தர் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று விரும்பினார். கர்த்தர் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று விரும்பினால் அதை யாராலும் தடுக்கவே முடியாது. கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதங்களை யாராலும் தடுக்க முடியாது. கர்த்தர் தடுக்கிற காரியங்களை யாராலும் செயல்படுத்தவும் முடியாது. அதை மட்டும் விசுவாச பிள்ளைகளாகிய நாம் புரிந்து கொள்ள வேண்டியது மிக முக்கியமான கடமையாக இருக்கிறது. ஒரு வேசியினுடைய வாழ்க்கைக்குள்ளாக, அவளுடைய இருதயத்திற்குள்ளாக கர்த்தர் போய் கிரியை செய்தார். அதனால தான் அவளால் சொல்ல முடிந்தது, உயர வானத்திலும் கீழே பூமியிலும் உங்கள் தேவனாகிய கர்த்தரே தேவனானவர் என்று சொல்லி அவள் சொன்னாள். ஒரு வேசியினுடைய வாயிலிருந்து இப்படிப்பட்ட வார்த்தைகள் வருவது என்பது ரொம்ப ஒன்றும் சாதாரண காரியம் அல்ல. ஆபிரகாம் சொல்லலாம், ஈசாக்கு சொல்லலாம், யாக்கோபு சொல்லலாம், யோசேப்பு சொல்லலாம், மோசே சொல்லலாம், எலியா சொல்லலாம்.
ஆனால் ஒரு வேசி, ஒரு புறஜாதி, கர்த்தரையே அறியாத ஒரு பெண் சொல்லுவாள் என்றால் அங்கேதான் அவளுடைய இரட்சிப்புக்கான மாற்றம் தொடங்குகிறது. இரட்சிப்பின் திட்டத்திற்குள்ளாக அவள் கொண்டு செல்லப்படுகிறாள். அப்போ பாருங்க, அவள் ஒரு அந்நிய தேசத்து பெண். அவள் எகிப்தில் 10 வாதைகளை நேரில் கண்டவள். அவள் ஒரு புறஜாதி பெண். எகிப்தில் வந்த 10 வாதைகளையும் அவள் கண்ணால் நேர்லேயே பார்த்தவள் அல்ல, ஒரு புறஜாதி பெண். எகிப்து தேசத்தில் நடந்த வாதைகளை இஸ்ரவேல் ஜனங்கள் தான் வந்து கண்டாங்க. ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அந்த வாதைகள் வரல. ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் கண்டாங்க. ஆனால் இவள் கர்த்தரால் செய்யப்பட்ட எந்த அற்புதங்களையும் பார்க்காத ஒரு பெண்ணு தான் இந்த ராகாப் என்ற வேசி. செங்கடலை கர்த்தர் பிளந்ததையும், மோசேயை கொண்டு பிளந்ததையும் அவ நேரில் பார்க்கல. வானத்திலேருந்து கர்த்தர் மன்னாவை கொடுத்தாரு, காடைகளை கொடுத்தாரு, அதையும் அவள் பார்க்கலை. கண்மலையை பிளந்து தண்ணீரை குடிக்க கொடுத்தாரு, அதையும் அவ ருசிச்சு பார்க்கல. அந்த அற்புதத்தையும் அவள் பார்க்கல. கர்த்தரிடத்திலிருந்து வந்த எந்த ஒரு அற்புதத்தையும் பார்க்காத ஒரு புறஜாதி பெண்ணாக, புறதேசத்து பெண்ணாக, கர்த்தருடைய வாசனையே அறியாத ஒரு பெண்ணாக தான் இந்த வேசி இருந்தாள், இந்த ராகாப் இருந்தாள். ஆனால் அவள் தேவனை குறித்து கேள்விப்பட்டு சில காரியங்களை, அவளுக்கும் சில காரியங்கள் தேவனை பற்றி கேள்விப்பட்டு இருக்கிறாள். அந்த கேள்விப்பட்ட காரியங்களை வைத்து அவள் என்ன செய்கிறாள்? கர்த்தரை அந்த இடத்துல விசுவாசிக்கிறாள், உறுதியாக விசுவாசிக்கிறாள். அதனால தான் அவள் சொன்னாள், யோசுவா 2:11, உங்கள் தேவனாகிய கர்த்தரே உயர வானத்திலும் கீழே பூமியிலும் தேவனானவர் என்று அவள் அறிக்கையிடுகிறாள். இந்த ஒரு விசுவாசம்தான் அவள் அழிந்து போகாமல் அவளை காப்பாற்றினது. அந்த விசுவாசத்தில் அவள் உறுதியோடு இருந்தாள். இஸ்ரவேலின் தேவன் தான் உண்மையான தேவன், அவள் தான் நம்மை, இஸ்ரவேலின் தேவன் தான் நம்மை ரட்சிக்கிற தேவன், இஸ்ரவேலின் தேவன் தான் நம்மை எல்லா ஆபத்துகளுக்கும் காப்பாற்றுகிற தேவன், எல்லா உபத்திரவங்களிலிருந்தும் விடுவிக்கிற தேவன் என்று சொல்லி அவள் என்ன செஞ்சா? அறிக்கையிட்டாள். அது மட்டும் இல்லாமல் அவள் தாவீதின் எள்ளு பாட்டியாக, நான் மத்தேயு 1லேருந்து எடுத்து காட்டியிருந்தேன். தாவீதில் இருந்து தாவீதுக்கு முன்னாடி 4வது தலைமுறையில் இருந்தவள் இந்த ராகாப், தாவீதுடைய எள்ளு பாட்டி. அப்படியாக அவளை மாற்றினது அவளுடைய விசுவாசம்தான். மேன்மையான விசுவாச வீரர்கள் பட்டியலில் இடம் பிடிக்கவும் இந்த ராகாப் அவளுடைய விசுவாசம் உதவி செய்தது. விசுவாச வீரர்களுடைய பட்டியல் நம்ம அதான் இப்போ வாசித்தோம் இல்லையா? விசுவாசத்தினாலே ராகாப் என்னும் வேசி வேவுகாரரை சமாதானத்தோடு ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படியாதவர்களை கூட சேதமாகாதிருந்தாள் என்று சொல்லி எபிரேயர் 11 விசுவாச வீரர்களின் பட்டியல் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் நிறையா விசுவாச வீரர்கள் இருக்கிறாங்க. அதில் யார் ஒருத்தர்? இந்த ராகாபும் ஒருத்தி. விசுவாசத்தினாலே ராகாப் என்னும் வேசி வேவுகாரரை சமாதானத்தோடு ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படியாதவர்களோட கூட சேதம் ஆகாதிருந்தாள். கீழ்ப்படியாதவர்கள் எரிகோ பட்டணத்தில் இருந்தாங்க. அவர்களோட கூட சேர்ந்து நாமும் சேதமாக கூடாது என்று அவள் கர்த்தரை விசுவாசித்து அதிலே உறுதியாக நிலைத்திருந்தாள். எபேசியர் 2:8 விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. நாம் எல்லாரும் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், கர்த்தருக்குள்ளாக ரட்சிக்கப்பட்டிருக்கோம். இது நம்மளால் உண்டானதல்ல, கிருபையினாலே, கர்த்தர் நம்ம மேலே பாராட்டின கிருபையினாலே நாம் விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டிருக்கோம். விசுவாசம் என்பது ஒரு விசுவாசிக்கு அடிப்படையான ஒரு தேவை. விசுவாசி என்றாலே அவர்களுக்கு என்ன இருக்கணும்? விசுவாசம் இருக்கணும். யார் மேலே? கணவர் மேலேயா, பிள்ளைகள் மேலேயா, உற்றார் உறவினர்கள் மேலேயா, இல்லை நமக்கு உதவி செய்தவர்கள் மேலேயா? கர்த்தர் மேலே விசுவாசம் இருக்கணும். அப்போ தான் நாம் கர்த்தருக்கு விசுவாசிகள். ஒருவேளை மனிதர்கள் மேலே விசுவாசம் வைத்தா நம்ம அவங்களுக்கு தான் விசுவாசி, கர்த்தருக்கு விசுவாசி இல்லை. அதனால் நமக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் கிடைக்க போகிறது. அதுக்காக அவங்க நன்றியை மறக்கணுன்றதை நான் சொல்லலை. நன்றி அறிதல் உள்ளவர்களாயும் இருங்கள் என்று சொல்லி இருக்கிறது. பிறர் செய்த நன்மைகளை நம்ம நினைத்து பார்க்க வேண்டும். அதே வேளையில் கர்த்தர் மேலே விசுவாசம் உள்ளவர்களாக நாம் காணப்பட வேண்டும். ஒரு மனிதன் எப்படிப்பட்ட பாவியாய் இருந்தாலும், எவ்வளோ பெரிய பாவம் செய்தாலும், அவன் கர்த்தரை முழு இருதயத்தோடு விசுவாசிக்கிற வேளையில், விசுவாசிக்கும் பட்சத்தில் கர்த்தர் என்ன செய்கிறாரா, அந்த மனிதனை நீதிமானாக்கி பாவத்திலிருந்து விடுதலையாக்கி ரட்சிக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு ரட்சிப்பின் திட்டத்துக்குள்ளாக வந்தவள் தான் யார்? இந்த ராகாப். விபச்சாரம், வேசித்தனம் என்பது எவ்வளோ ஒரு பெரிய பாவம், சரிங்களா? அப்போ அப்படிப்பட்ட வேசித்தன தொழிலை செய்து வந்த அந்த ராகாபையும் கர்த்தராகிய தேவன் என்ன சந்திக்கிறார். நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனந்திருப்ப வந்தேன் என்று தெரிந்து கொள். பாவம் செய்தவர்கள், நான் அந்த பாவம் செய்கிறேன், இந்த பாவம் செய்கிறேன், கர்த்தர் என்னையெல்லாம் மன்னிக்க மாட்டாரே, நான் எப்படி வந்து ஒன்று, இன்னொன்று பாவத்தில் இருக்கிறவங்க இங்கே வந்து உட்காரவே முடியாது, அது ஒன்று.
ஆனால் அப்படியே இருந்தால் அவங்க பாவத்திலேயே மரித்து போயிடுவாங்களே. என்ன செய்யணும்? கர்த்தருடைய திட்டத்திற்குள்ளாக அவர்கள் வர வேண்டும். எப்படி தான் வர முடியும்? கர்த்தரை விசுவாசித்தால் மட்டும்தான் வர முடியும். கர்த்தர், நான் இந்த பாவத்தில் இருந்தாலும் நான் இப்பொழுது மனம் திரும்பினால் என்னை இந்த பாவத்திலிருந்து விடுதலையாக்குவார், என்னை ரட்சிப்பார் என்ற ஒரு விசுவாசம் ஒவ்வொரு ஜனத்திற்கும் இருக்க வேண்டும். ராகாபுக்குள்ளாக இருந்ததுனால தான் அவள் இயேசு கிறிஸ்துவினுடைய வம்ச வரலாறின் பட்டியலில் இடம்பெற்றாள். ரட்சிப்பின் திட்டத்திற்குள்ளாக அவள் வந்து சேர்ந்தால் அவளுடைய குடும்பம் காப்பாற்றப்பட்டது. இயேசு கிறிஸ்து இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய சிலுவையின் உபதேசம் மணி ஆயிடுச்சு. அதனால் இன்னொரு பகுதியை நம்ம நாளைக்கு பார்ப்போம். இன்னொரு ஒரு காரியம், ரெண்டு காரியம் சொன்னேன். அவள் ரட்சிக்கப்பட்டு ரட்சிப்பின் திட்டத்திற்குள்ளாக வருவதற்கும் இயேசு கிறிஸ்துவினுடைய வம்ச வரலாறு பட்டியலில் இடமிடுவதற்கும் முக்கியமான காரியம் ரெண்டு அப்படின்னு சொல்லி சொன்னேன். முதலாவதாக விசுவாசத்தை குறித்து நம்ம இதுவரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். பாருங்கள், இதன் மூலமாக நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய சிலுவையின் உபதேசம், இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட போதிலும் தன்னை விசுவாசித்த கள்ளனை அவர் என்ன செஞ்சார்? நீதிமானாக மாற்றினார். கள்ளன் ரெண்டு பேருமே ஒரே தவறை தான் செய்திருக்கிறாங்க. ரெண்டு பேருக்குமே சிலுவை மரணம்தான். ஆனாலும் ரெண்டு பேருமே என்ன செய்யலை? இயேசுவை விசுவாசிக்கலை. ரெண்டு பேருமே மனம் திரும்பலை. அதில் ஒரு கள்ளன் மாத்திரம்தான் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தான். அவன் என்ன சொன்னான்? பிதாவே, நீர் வரும் உம்முடைய ராஜ்யத்தில் பரதீசில் வரும்போது என்னையும் நினைத்து கொள்ளுங்க, அடியனை நினைத்து கொள்ளுங்க, நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியனை நினைத்து கொள்ளும் என்று சொல்லி சொன்னான். உடனே இயேசு கிறிஸ்து சொன்னார், என்ன சொன்னார்? இன்றைக்கே நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய். நான் வர்றப்ப என்ன, நான் இன்னைக்கு போக தான் போகிறேன், நீயும் சாக தான் போகிற, இன்றைக்கே நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று சொல்லி சொன்னான். அவன் ஒரு கள்ளன், அவனும் பாவிதான். என்ன ராகாப் வேசித்தன தொழிலை செய்தால், இவன் கள்ளத்தனமான தொழிலை செய்து கொண்டிருந்தான், கள்ள தொழிலை செய்து கொண்டிருந்தான். அதுதான் வித்தியாசமே தவிர பாவம்தான். ஆனால் அந்த கள்ளன் இயேசுவை விசுவாசித்து மனம் திரும்பின உடனே இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சார்? பரதீசிலே அவனை சேர்த்து கொண்டார் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அவனை நீதிமானாக்கினார். பரலோகத்தில் ஒரு மனிதனாக அவனை மாற்றினார், பரலோக பிரஜையாக்கினார் என்பதை நாம் பார்க்குறோம். அப்போ இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய காரியம், நாம் தேவன் மேல் கொண்டுள்ள விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையை தலைகீழாக மாற்ற வேண்டும். ரட்சிக்கப்படுவதற்கு முன்பதாக, கர்த்தரை அறிவதற்கு முன்பதாக வேத வசனத்தை கேட்பதற்கு முன்பாக எப்படி நம்ம வாழ்க்கை இருந்ததோ அப்படியே இன்றைக்கும் இருந்தால் நாம் இன்னும் கர்த்தரை விசுவாசிக்கவில்லை என்று அர்த்தம். ஏதாவது ஒரு வகையில் மாற்றம் உண்டாயிருக்கணும். நம்முடைய குணத்தில் மாற்றம் உண்டாயிருக்கணும், நம்முடைய பேச்சில் மாற்றம் உண்டாயிருக்கணும், நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உண்டாயிருக்கணும், நம்முடைய நடத்தையில் ஒரு மாற்றம் உண்டாயிருக்கணும். உண்டாயிருந்தால் மட்டும்தான் நாம் உண்மையிலேயே விசுவாசிக்கிறோம் என்று பொருள். ராகாப் வேசித்தன தொழிலை செய்து கொண்டிருந்தாள். ஆனால் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்ட பிறகு இஸ்ரவேலிலே ஒரு மனிதனை திருமணம் முடித்து அவள் என்ன செஞ்சா? வாழ்ந்து வந்தாள். அந்த வழியில தான் இயேசு கிறிஸ்து பிறந்தார். சல்மோன் போவாசை ராகாபினிடத்தில் பெற்றான் என்று சொல்லி. சல்மோன் யாரு? ஒரு இஸ்ரவேலன். அவனிடத்துல தான் யாரு? இந்த ராகாப் என்ற ஒரு புறஜாதி, ஒரு வேசியாய் இருந்த ஒரு பெண் என்ன செய்கிறா? போவாசை பெற்றுக்கொள்ளுகிறாள். ஆனால் போவாசை பெற்றுக்கொள்ளும் போது அவள் எப்படிப்பட்டவளாக இருந்தாள்? தேவனுக்கு ஒரு நல்ல விசுவாசியாக, ஒரு நீதிமானாக அவள் காணப்பட்டாள். அதற்கு காரணம் இயேசுவை அவள் விசுவாசித்தாள். நீங்களும் நானும் இயேசுவின் மேல் கொண்டுள்ள விசுவாசம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை இன்றைய நாளிலே நாம் சோதித்து பார்க்க வேண்டும். அதுதான் இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய சிலுவையின் உபதேசம். இயேசுவை அறிந்து கொள்வதற்கு முன்பதாக இருந்ததை விட இன்றைக்கு நம்மிடத்திலே மாற்றம் உண்டாயிருக்கணும். ஏதாவது ஒரு காரியத்தில் மாற்றம் உண்டாயிருக்கணும். ஆவியின் கனிகள் நமக்கு தெரியும். அன்பு, விசுவாசம், சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்ட குணங்கள் நம்மிடத்துல இருந்தால் மட்டும்தான். எல்லா குணங்களும் எல்லாட்டையும் இருக்குமானா இருக்காது. ஆனாலும் நம்ம என்ன செய்யணும்? கொஞ்சம் கொஞ்சமாக கர்த்தருக்குள்ளாக வந்துட்டோம், கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செஞ்சுக்கணும்? வளர்த்து கொள்ள வேண்டும். இதுவரைக்கும் அன்பு செய்யாதவர்களிடத்துல அன்பு காட்டணும். குடும்பத்தில் சந்தோஷம் இல்லையா, நம் மூலமாக சந்தோஷத்தை வெளிப்படுத்த வேண்டும். எல்லாரும் சோகமாக இருக்கிறாங்க, நானும் சோகமாக இருக்கேன் என்பதல்ல. நாம் சந்தோஷப்பட்டு அவர்களை சந்தோஷத்திற்குள்ளாக கொண்டு வர வேண்டும், சமாதானம் பண்ண வேண்டும். இப்படிப்பட்ட ஆவியின் கனிகளை நாம் கொடுக்கும்போது தான் நாம் உண்மையிலேயே தேவனுக்கு விசுவாசிகளாக நாம் காணப்பட முடியும். நம்முடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றம் உண்டாகும். ராகாப் என்கிற வேசியையே கர்த்தராகிய தேவன் மாற்றினார். சிலுவையில் அறையப்பட்ட கள்ளனையே விசுவாசத்தினாலே மாற்றினார்.
நம்மை மாற்றாமல் இருப்பாரா? அவனும் அவ்வளோ பெரிய பாவம்லாம் நம்ம செய்யலை, சரிங்களா? அப்போ நம்மையும் கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். அதற்காக நம்மையே நாம் ஒப்பு கொடுப்போம். நாளைய நாளில் இன்னொரு ஒரு காரியத்தை ராகாபினுடைய வாழ்க்கையிலேருந்து நாம் கற்றுக்கொள்வோம். பொழுது நாம் ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் கர்த்தாவே, எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அன்பின் தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் ராகாபினுடைய வாழ்க்கையின் மூலமாக ஒரு நல்ல காரியத்தை கர்த்தராகிய தேவன் நீ கற்றுக் கொடுத்த கிருபைகளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிற ராஜா. இந்த ராகாப் என்ற வேசி உண்மை விசுவாசத்தினாலே தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கண்டாலே, கள்ளன் மரிக்கும் வேளையிலும் உண்மை விசுவாசத்தினாலே ஒரு பெரிய மாற்றத்தை கண்டானே. இந்த நாட்களிலும் நாங்கள் உம்மை விசுவாசிக்கிறோம் தகப்பனே. எங்களுடைய வாழ்க்கையிலும் எங்களுடைய வார்த்தையின் மூலமாக, எங்களுடைய செயலின் மூலமாக, எங்களுடைய நடத்தையின் மூலமாக ஒரு பெரிய மாற்றம் உண்டாகட்டும். அப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை, ஒரு நல்ல ஊன்றுகோலான ஒரு விசுவாசத்தை, ஆணித்தரமான விசுவாசத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீ தரும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் அப்படியே செய்ய போகிற கிருபைகளுக்காக உமக்கு நாங்கள் கோடி ஸ்தோத்திரங்களையும் நன்றிகளை ஏறெடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். மன.